அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க குடும்ப தலைவி. இன்னைக்கு மதியம் என்ன லஞ்ச் தெரியுமா? லஞ்சுன்னா சோறு தானே. நமக்கு டிஃபன் தாங்க சோறு எல்லாமே. எது இருந்தாலும் சாப்பிடுற ஆளுங்க நாங்க. மதியம் சாப்பாடு தான் வேணும், இது வேணும் அது வேணும் சொல்ற ஆள் கிடையாது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் இட்லி. மாமா மாமி வரும்பொழுது காஞ்சிபுரத்துலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது கொஞ்சம் ட்ரை ஆனதுனால எனக்கு முழுங்க கஷ்டமா இருந்தது. ஸோ அதை நல்லா இட்லி பாத்திரத்துல வேக வச்சுட்டு உளுத்து போட்டு இட்லி உப்பு மாதிரி செஞ்சுட்டு செம்ம டேஸ்டாக இருந்துங்க. Thank you மாமா மாமி. இது வந்து மார்னிங் செஞ்ச பொங்கல், முருங்கைக்காய் சாம்பார், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்லைஸ் பிரெட் ஜாம் எடுத்து வச்சிருக்கேன். சாப்பிட்ட பிறகு சாப்பிட்றதுக்கு ஒரு ஆப்பிளும். டிஃபன் சாப்பிட்டா நமக்கு கொஞ்சம் காஃபி குடிச்சா நல்லா இருக்கும் போல தோணும். அதனால காஃபி போட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ தட்டில் போட்டு சாப்பிட போறேன்றதெல்லாம் காட்டலங்க, அப்படியே எடுத்து அப்படியே சாப்பிட போறேன். இந்த மாதிரி யாரெல்லாம் மதிய காலையில செஞ்ச டிஃபனையே சாப்பாடா சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். நான் இப்ப சாப்பிட போறேன்.